WhatsApp வழியாக English Cafe மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு 7418 809 324 இந்த நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
எல்லா ரெடிங்களா? எல்லா லைட்டும் தெரியல எனக்கு.
<laughs> எல்லா லைட்டும் ரெட் லைட்.
ரெட் லைட்டு ரெண்டு தான் தெரியுது.
Sir, silent sir, please.
Sir ready
Anna, silent.
ரெடிங்களா? சத்தமாக பேசுவா. வந்திருக்கக்கூடிய பத்திரிகையாளர்களுக்கு, வீடியோகிராஃபர்ஸுக்கு எல்லாருக்குமே எங்களுடைய வணக்கம். அதாவது தென்னிந்திய இசை கலைஞர்கள் சங்கம் அப்படிங்கிற இந்த சங்கம் வந்து இதுதான் திரைப்பட உலகத்தில் முதல் முதல் தொழிலாளர்களுக்காக ஆரம்பிக்கப்பட்ட முதலாவது சங்கம் இதுதான். ஏன்னா வந்து CR Subburaman அவங்கெல்லாம் இருந்த காலத்திலிருந்து அது பழைய இசையமைப்பாளர்கள் MS Viswanathan, KV Mahadevan, TR Pappa, Dakshinamoorthy Swami இவங்கெல்லாம் இருந்து ஆரம்பிக்கப்பட்ட MP Srinivasan அவர்களால் ஆரம்பிக்கப்பட்ட ஒரு முதலாவது யூனியன் இதுதான். இதுக்கப்புறம் தான் மற்ற கேமராமேன் யூனியன், மற்ற யூனியன்லாம் ஆரம்பிச்சது. அப்படிப்பட்ட ஆதியாக இருக்கக்கூடிய ஒரு தெய்வ சாட்சியாக இருக்கக்கூடிய அந்த அந்த இசையமைப்பாளர்கள் நினைத்து நான் பேச தொடங்குகிறேன். ஏன்னா அவங்க ஆரம்பிக்கலைன்னா இப்படி ஒரு கூட்டு கிடைச்சிருக்காது, சம்பளம் கிடைக்காது. அந்த டைமில் வந்து ஒவ்வொரு மியூசிஷியன்ஸும் போய் வாட்சாங்கன்னு சொன்னால் டெய்லி சம்பளம் கிடையாது. அந்த டெய்லி சம்பளம் வேணும் என்பதற்காக போராடி அவர்கள் எங்களுக்கு வாங்கி கொடுத்துருக்காங்க. தினம் ஒவ்வொரு மியூசிஷியனும் நீங்கள் நல்லா இருக்காங்கன்னு சொன்னால் அந்த பெரியவர்களின் கருணையால் நாங்கள்லாம் நல்லா இருக்கோம். இதற்கெல்லாம் பெரிய பெரிய ஆட்கள் தலைவர்களாக உட்கார்ந்துருக்கிறார்கள். பெரிய பெரிய ஆட்கள்லாம் இவர் தலைவராக உட்கார்ந்தவர் தான். இப்போ கல்யாணம் சொல்லி பேர் நீங்கள் பல பாடல்கள் கேட்டிருப்பீங்க. இளையராஜாட்ட ஒர்க் பண்ணவர், AR Rahman எல்லா மியூசிக் டைரக்டர் ஒர்க் பண்ணவர். இவர் தலைவராக இருக்கக்கூடிய சபேஷ் அவர்கள் இசையமைப்பாளர், உங்களுக்கு நல்லாவே தெரியும். இப்போ நான் வந்திருப்பது என்னன்னா, இளையராஜா வந்து உட்கார்ந்துருக்க வேண்டிய இடம் இது. எங்கள் வீட்டில் இருந்து துக்க செய்தி உங்களுக்கு தெரியும். அதனால் அவரால் பேச முடியல. அதுக்காக நான் அவர் சார்பாக வந்திருக்கிறேன் என்று சொல்வதில் பெருமைப்பட்டுக் கொள்கிறேன். இந்த யூனியனை காப்பாற்ற வேண்டியது எங்கள் பொறுப்பாக இருக்கிறதுனால தான் இத்தனை பேரும் இருக்கோம். அத்தனை பின்னணி பாடகர்களும் இது பின்னால் இருக்கிறார்கள். அத்தனை ஏ கிரேட் இருக்கக்கூடிய இசை கலைஞர்கள் எல்லாம் சேர்ந்து இதில் தான் இருக்கிறாங்க. இதில் மற்றபடி மற்றவர்கள்லாம் மற்ற இடங்களில் இருந்தாலும் இதில் நடக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இந்த யூனியன் ரூல் படி முதல் முதலாக ஆரம்பிக்கப்பட்ட போது போட்ட ரூல் படி ஒருவருக்கு 2 வருஷம் பதவி, அதை 2 வருஷம் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம், 4 வருஷம் அப்படிங்கிறது தான் இதனுடைய விதி. இதை தொடர்ந்து ஆண்டவர்கள்னு யாரும் கிடையாது. அது அந்த வகையில் இப்போது நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த எலெக்ஷன் வந்து தினா அவர்கள் தனக்கு இருக்கக்கூடிய ஒரு அதிகாரத்தை பயன்படுத்தி 4 வருஷம் ஆண்டிருக்கோம், அடுத்து 4 வருஷம் நான் தான் இருக்க போறேன்னு சொல்லி அவர் பிடிவாதமாக இருக்கிறதுனால நாங்கள்லாம் சத்தம் போட்டோம். இதென்ன அரசியல் கட்சியை நீங்களே ஆளணுங்கிறது, இது எல்லாரும் வரணும், எல்லாரும் வந்து தலைவர்களாக இருக்கணும், எல்லாரும் வந்து இந்த அனுபவத்தை பெற வேண்டும் என்பதற்காக ஆரம்பிக்கப்பட்ட ஒரு விஷயத்துல நீயே அதை பிடிச்சிட்டு இருக்கிறது நல்லா இருக்காதுன்னு இளையராஜா உட்பட எல்லாம் சொல்லியிருக்காங்க. அந்த ஆடியோ காப்பி உங்களுக்கு அனுப்பிச்சிருக்கோம், அதையும் சேர்த்து போடுவோம். இளையராஜா பேசுறதே கேளுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அதை போட்டு பாருங்க. அந்த மாதிரி இந்த யூனியன்ல நடக்கக்கூடாத பல பல சம்பவங்கள் நடந்திருக்கின்றன. காரணம் என்னன்னா, கொரோனா நடந்த சமயத்துல ஒருத்தருக்கு உதவி பண்ணுவதற்காக பணம், அவங்க பணம் வாங்கிக்கிறதுக்காக ஒரு விஷயம் நடந்திருக்கு. அதுல வந்து என் கையில் இருக்கக்கூடிய இத்தனை பேப்பர்களுமே அந்த கொரோனாவில் எனக்கு பணம் வேணும் அப்படின்னு சொல்லி கையெழுத்து போட்டதாக நினைத்து கொள்ளக்கூடாது. இது இவர்களாக தயார் பண்ணி பவதாரணி, இறந்து போன பவதாரணியின் கையெழுத்தை போட்டு கூட அந்த பணத்தை அவர்கள் எடுத்திருக்கிறார்கள் அப்படிங்கிறதா உண்மை. ஏறக்குறைய ஒரு 80 லட்சத்துக்கு மேலே அவர்கள் வந்து அதில் வந்து சுருட்டிருக்காங்க. அந்த கணக்கெல்லாம் எங்கே தெரிஞ்சிருமோ அப்படிங்கிறதுக்காகத்தான் மறுபடியும் நான் தலைவராக இருந்து சரி பண்ண வேண்டும் அப்படின்னு சொல்லி அவர் வந்து மறுபடியும் வருவதற்கு ட்ரை பண்ணுறார் தினா அவர்கள். அது நாங்கள் வார்த்தையில் எவ்வளோ சொல்லி பார்த்தோம், அவரெல்லாம் அதற்காலம் அடங்குற மாதிரி அவர் விஷயமே கிடையாது. அவர் தான் நிற்பேன், நான் தான் நிற்பேன். இளையராஜா சொன்னால் என்னையா இது, இந்த வார்த்தை யாராவது சொல்லுவாங்களா நினச்சி பாருங்க. இன்றைக்கு இருக்கக்கூடியவர்களில் இளையராஜா தான் இந்த திரைப்பட உலகத்தின் இசைக்கு முக்கியமான ஆளாக இருக்கிறார். அவரு சொல்லி தினா நீ பண்ணுறது சரியில்லை, இந்த மாதிரி 2 வருஷம் தான் 4 வருஷம் தான் ஒரு பதவி, அதுக்கு மேலே நீ நிற்பது சரியில்லைன்ற வார்த்தை சொன்னதுக்கு அப்புறம் அந்த ஆள் சும்மா உட்காந்து கத்திட்டு இருப்பான். இந்த வார்த்தை யாராவது சொல்லுவாங்களா நல்லா யோசிச்சு பாருங்க. ஒவ்வொருத்தரும் அவரை தூக்கி எறிஞ்சு பேசுகிற ஆட்கள் எங்களுக்கு வேண்டாம் சொல்லிட்டு நாங்கள்லாம் முடிவு பண்ணோம். ஏன்னா வந்து அவர் தான் எங்களை எல்லாம் வளர்த்து விட்டார். நம்ம அறிவை வளர்த்தவர் இளையராஜா தான். ஆர்கெஸ்ட்ரேஷன்லையும் இதுக்கு மேலே இந்த நோட்டு வரலாம், இதுக்கு மேலே இந்த நோட்டு வரலான்னு நீங்கள் பார்க்கக்கூடிய இசை அற்புதங்களெல்லாம் செய்து கொடுத்தவர் அவர் தான். மியூசிக்ங்கிறது சாஃப்ட், அத்தான் என்னத்தான் அப்படின்லாம் சாஃப்டாக பண்ணாது, மெல்ல போ மெல்ல போன்னு போனது. இப்போ அடிக்கிற அடியில் மாதிரி இப்போ அப்போ எல்லாம் கிடையாது. சாஃப்டாக இருந்த ஒரு மெலடியை ரஃப்பாக கொண்டு போய் டங்கு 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 டங்குன்னு அடிச்சு இன்னைக்கு நீங்கள் கேட்குற பாட்டெல்லாம் யாருக்கும் குறை சொல்லலை. அந்த மாதிரி இந்த மியூசிக்கை குழப்புற மாதிரி இந்த யூனியனை குழப்பி வச்சிருக்காருன்னு சொல்கிறேன். மியூசிக் எப்படி குழம்பி போய் கிடக்கோ அதே மாதிரி இந்த யூனியனையும் குழப்பி வைத்திருக்கார், பல பேரை மிஸ்யூஸ் பண்ணிருக்கிறார். அப்படிங்கிறதுக்காக அவர் நிற்கக்கூடாதுன்னு சொல்லி நாங்கள் முடிவு பண்ணோம். ஆனால் அதையும் மீறி நான் நிற்பேன், என்ன செய்வீங்க பார்க்கலாம்னு சொல்லி நின்னாரு. சரி, காலம் கடந்து போகிறதுனால நாங்களும் கோர்ட்டில் ஒரு கேஸெல்லாம் போட்டோம். அது சரியாக வாபஸ் ஆயிடுச்சு. சரி விட்டுட்டு சரி சந்திப்போம் பார்க்கலாம், என்னதான் நடக்குதுன்னு பார்க்கலாம். நம்ம எதிர்க்கிறதுக்கு ஆள் இல்லைன்னு சும்மா தெரிஞ்சு போச்சுன்னா அவங்க அதிகாரமாக நடப்பாங்க. ஆகையால் அந்த விஷயமே வரக்கூடாது என்பதற்காக நிற்கட்டும் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் யூனியனில் இருக்கக்கூடிய, எங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய, எங்கள் கட்சியில் எதிர்கட்சின்னு நாங்கள் சொல்ல மாட்டோம், இது ஆளும் கட்சி. ஆளும் கட்சியில் இருக்கக்கூடிய நாங்கள்லாம் ஆளப்போகிற கட்சி நாங்கள் தான். ஆகவே எங்களுடைய நியாயத்தை உங்களுக்கு சொல்வதற்காக தான் வந்தோம். கல்யாணம் அவர்களே யூனியனில் தலைவராக இருந்தவர், அவர் தலைவர் இதே யூனியனில் இருந்தார்.
Trust chairman.
இவர் வைஸ் சேர்மன் பாலேஷ் அவர்கள் வந்து இந்தியாவில் தலை சிறந்த ஷெனாய் பிளேயர், நீங்கள் கேட்டிருப்பீங்க ஷெனாய் வாத்தியம், அதில் வந்து பத்மஸ்ரீ அவார்டு வாங்கினவர் இவர் இப்போ இந்த வருஷத்துக்கு. அப்படிப்பட்ட பெரிய பெரிய கலைஞர்களெல்லாம் இருக்கக்கூடியது அத்தனை பேரையே போங்கடா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவர் பாட்டு பண்ணக்கூடிய விஷயங்கள் சரியல்ல அப்படிங்கிறது தான் ஒரு விஷயமாக நாங்கள் சொல்ல இங்கே கடமைப்பட்டிருக்கிறோம். அதே நேரத்தில் உங்களை பார்ப்பதற்கு மனோ அவர்கள் வந்திருக்கிறார். மனோ அவர்கள் வந்திருக்கிறார். மனோ லைனில் இருக்கார். மனோ என்ன சொல்லணுமோ சொல்லுவா கண்ணா.
கண்டிப்பா நம்ம யூனியனுக்கு ஒரு நல்ல காலம் வரணும். என்னுடைய ஆசை சபை முரளி அவர்களுக்கு எல்லா கலைஞர்கள் சப்போர்ட் பண்ணணும். நிறைய ஏழை நிறைய சீனியர் மியூசிஷியன்ஸ் ரொம்ப அவஸ்தைப்படுறாங்க. யாருக்கும் ஒரு நல்ல காரியம் நடக்கிறது இல்லை ஒரு 4-5 வருஷமா. அதனால இது வந்து ரூல்ஸ் எக்னஸ்டா போற தினா அவர்களுடைய டீம் அவங்களே கௌரவமா விலகிட்டா நல்லா இருக்கும். அது வந்து கண்டிப்பா அவங்களே புரிஞ்சுக்கிட்டா, அவங்களும் மியூசிஷியன்ஸ் தான். ஒரு நல்ல மியூசிஷியன்ஸ்க்கு நம்ம என்ன செய்யணும்ன்றது அவங்கள புரிஞ்சுக்காததுனால புது ஒரு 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 டேர்ம் கொடுத்து பார்க்கணும் இல்லையா? அதுதான் இருக்கிற பயத்தாலையும் இருக்கு. ஸோ என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள், சபேஷ் முரளி அவங்களுடைய டீமுக்கு எல்லா மியூசிஷியன்ஸும் சப்போர்ட் பண்ணி அவங்க வெற்றி பெற்றால் நிறைய நன்மைகள் மியூசிஷியன்ஸ் நடக்கும் அப்படின்றது மனதார சொல்றேன். நான் எல்லாரையும் ரிக்வெஸ்ட் பண்ணிக்கிறேன். என்ன சொல்றீங்கன்னா அமரண்ணா?
நன்றி கண்ணா, கரெக்டாக இருக்கு, கரெக்டாக இருக்கு. நான் மறுபடியும் பேசிட்டு வரேன், நல்லா பேசிட்டு வரேன்.
ஒன்றும் இந்த மெம்பர்ஸை பற்றி கொஞ்சம் மனோ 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 நான் கல்யாண் பேசுகிறேன். இந்த மெம்பர்ஸை பற்றி இந்த வணக்கம் வணக்கம். இந்த அவர் புதுசாக சேர்த்திருக்காரு, அந்த மெம்பர்ஸை பற்றி ஒரு சில வார்த்தைகள் சொல்லுங்க. அவங்க என்னத்துக்காக சேர்த்திருக்காரு அவருன்னு அந்த பாயிண்ட்டை மட்டும் கொஞ்சம் சொல்லுங்க.
ஓகே ஓகே கண்ணா, ஓகே கண்ணா, கண்ணா நானே சொல்லிடுறேன், உங்களுக்கு கேட்கலையா?
ரைட், ஓகே, சரி,
Okay okay, thank you Kanna, thank you Kanna, thank you.
okay okay okay, bye.
இப்போ என்னன்னா, அந்த எலெக்ஷன் இப்படி நடக்கிறனால புதிதாக சேர்ந்தவர்களை நிறைய பணம் கொடுத்து மியூசிஷியன் அல்லாதவர்களை, மியூசிக் தெரியாதவர்களை, இப்போ நாங்கன்னா வந்து டெஸ்ட் பண்ணி வாசி காட்டி வாசின்னு எங்கள் ரெக்கார்டிங்கில் வந்து பார்த்துட்டு தான் இதில் வந்து யூனியனில் நாங்கள் சேர்ந்தோம். 1970ல் சேர்ந்தோம், நானும் இளையராஜா அவர்கள்லாம் சேர்ந்தோம். அப்படி பார்த்து பார்த்து பண்ணவர்களை இவருக்கு ஓட்டு சேரணும் அப்படிங்கிறதுக்காக யார் யாரும் மியூசிக் தெரியாதவங்கெல்லாம் மெம்பர்ஸ் ஆக்கி நாளை கொண்டு வர்றார். கொண்டு வந்து அவங்களுக்கு ஓட்டு போடுறதுக்காக மட்டுமே அதை வைத்திருக்கிறார். ஹாரிஸ் ஜெயராஜ் அவர்களது அப்பா ஜெயக்குமார் அவர்கள் வந்திருக்கிறார். அவர் தான் பார்த்துருக்கேன். எல்லா மியூசிக் டைரக்டரும் இங்கே தான் இருக்கிறாங்க. எல்லா மியூசிக் டைரக்டருமே இந்த எதிர்ப்பான அணிக்கு சப்போர்ட்டாக தான் இருக்கிறாங்க. இவர் தனக்கு ஓட்டு விழணுங்கிறதுக்காகவே இதில் ஜெயிச்சார்னா கள்ள ஓட்டில் தான் ஜெயிக்க முடியும், வேற ஒன்றும் இல்லை. ஆனால் கள்ள ஓட்ட ஆட்களை கொண்டு வந்து மெம்பராக சேர்க்கக்கூடிய அதிகாரம் இங்கே இல்லை. ஒருத்தர் மியூசிஷியனாக இருந்தால் நேரடியாக பார்த்துட்டு தான் நாங்கள் வந்து பல ரெக்கார்டிங்கில் பார்த்ததுக்கு பின்னால் தான் மெம்பர்ஷிப்புக்கு இடம் கொடுப்போம். அந்த மாதிரி பல வேலைகளை, பல திருட்டு வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார் தினா அவர்கள். அதற்கு எதிர்ப்பதற்காக தான் நாங்கள்லாம் இதெல்லாம் வந்து இந்த கூட்டத்தில் கூட்டியிருக்கோம். இது தலைவராக பிரசிடண்டாக
உட்காரு உட்காரு.
மற்ற வாங்க பிரபாகர் அவர்களை உங்களுக்கு தெரியும். அவர் அண்ணனுடைய வலது கை, இளையராஜா அவர்களது வலது கை. அது போல வலது கைன்னா இப்போ பார்த்து இப்படின்னாலே வலது கை தானே.
இது இடது கை வலது கை அவ்வளவுதான்.
ஆமா, இடது கை வலது கை அப்படிதான் இப்படி போட்டால.
வேற
நம்மளதெல்லாம் இணைந்த கைகள்,
ஆமா, எல்லாம் இணைந்த கை, நம்மளாம் இணைந்த கைகள்.
இணைந்த கைகள்.
கரெக்டு கண்ணா, கரெக்டு கண்ணா, கரெக்டு கண்ணா. அது மாதிரி இந்த எலெக்ஷன் நடப்பது தவறு என்று சொல்லி நாங்கள் ஒரு இது கொடுத்தோம். அதை மீறி போய்விட்டது அப்படிங்கிறத எங்களால் தடுக்க முடியல. அவர் இருக்கக்கூடியதெல்லாம் போட்டு எங்கெங்க, அதாவது லேபர் மினிஸ்டர் பார்த்து நாங்கள் பேசுகிறோம், நானும் மனோ அவரும் பேசுகிறோம், நாங்கள்லாம் போய் பேசினோம். அவர் நான் உங்களுக்கு பண்ணித்தரேன் அப்படின்ற மாதிரி சொன்னார். லேபர் கமிஷனரை போய் பார்த்தோம், அவங்களும் நமக்கு சாதகமாக பண்ணித்தரேன் சொல்கிறாங்க. இது ராங்குங்க, அப்படி 4 வருஷத்துக்கு மேலே சட்டப்படி யூனியன் ரூல் படி அவர் நிற்கக்கூடாதுங்கிறது உண்மைதான் அப்படின்னாங்க. அது என்னவோ தெரியல, என்ன மாயமோ தெரியல, என்ன ஆச்சோ தெரியல. அது வந்து கரெக்டாக அவருக்கு வந்து சப்போர்ட்டாக போய் மறுபடியும் எலெக்ஷன் நடத்துக்கு. அது என்ன வெளி வந்த உடனே 4 நாள் 5 நாள்ல அனௌன்ஸ் பண்ணுறாங்க சார். 18ஆம் தேதி எலெக்ஷன் சொல்லிட்டு யார் தயாராக முடியும்? ஒரு டைம் லென்த்து டைம் எடுத்து அதை ஜனங்களுக்கு கொண்டு போய் காட்டுறதுக்கு நாங்கள் ஓட்டு கேட்கறதுக்கான டைமே இல்லாமல்
15 நாள்
கோர்ட்லயும் இருக்கு,
படக்குன்னு போட்டான்.
கோர்ட்லயும் இருக்கு, அதையும் சொல்லுங்க.
கோர்ட்லையும் இருக்குது. இது மறுபடியும் 23ஆம் தேதி ஏதோ
15 days அன்னைக்கு
ஆமா, இந்த கேஸ் இருக்கு.
23ஆம் தேதி இந்த கேஸ் மறுபடியும் வருகிறது. ஆனால் என்ன நடக்கல, முதல்ல இந்த எலெக்ஷன் நடக்கட்டும் பார்ப்போம். ஆனால் இதன் மூலமா எங்க மெம்பருக்கும் நாங்கள் தெரிஞ்சுக்கிறோம். மெம்பர்களே, நம்ம தினாவினால் பட்ட கஷ்டங்கள் உங்களுக்கு தெரியும், அவர் பண்ண ஃப்ராடுத்தனம்லாம் உங்களுக்கு தெரியும். ஆகவே இது வெளிப்படையாக நாங்கள் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். நாங்கள் எல்லாமே எல்லா இசையமைப்பாளர்களும் வர வேண்டியது. ஏஆர் ரஹ்மான்லேருந்து இளையராஜா உட்பட நான் தான் சொன்னேன், இளையராஜா போல நான் தான் உட்காந்துருக்கேன். ஆகையால் அவர்கள் எல்லாம் எதிர்க்கக்கூடிய இந்த தினா அவர்கள் வந்தார்கள் என்றால் இன்னும் இந்த யூனியன் மோசமாகிவிடும் அப்படிங்கிறத ஒரு கணக்கில் வச்சுக்கணும்.
இல்லை, இப்பவே அனாதை இல்லை மாதிரி தான் இருக்கு மாஸ்டர். இப்போ இது அனாதை இல்லை மாதிரி இருக்கு இப்போ.
சொல்லுமா, இப்ப வந்து பாருங்க கரெக்டா மியூசிக் யூனியன்
இது வந்து இது தாஜ்மஹால் ஆகணும்னா நம்ம வந்து இந்த சபேஷ் முரளி வந்து தான் ஆக முடியும், அந்த தான் ஆக முடியும்.
சபேஷ் மண்டலி
வாங்க வாங்க சொல்லுங்க.
ஏஆர் ரஹ்மான், இளையராஜா சார் ரெடியா இருக்காங்க இங்க இது வந்து தாஜ்மஹால் கட்டி கொடுக்கறதுக்கு.
நிச்சயமா
ஆனா தினான்ற ஒரு என்ன சொல்றது, அவர் எப்படி சொல்றது எனக்கு தெரியல எனக்கு.
இல்ல, ஒன்றே ஒன்று, இளையராஜா அவர்கள் இந்த கட்டடத்தை புதுப்பித்து தரேன் என்று சொன்னார். சொன்னது தெரியும், அது உண்மை. இன்றைக்கு வரைக்கும் இப்போது வரைக்கும் உண்மை. ஆனால் இப்போது நாளைய நிகழ்ச்சியை பார்த்துவிட்டு அதற்கப்புறம் தான் முடிவு பண்ணப்படும்.
சார்.
தினா அவர்கள் வந்தால் இந்த கட்டடத்துக்கு நிதி கொடுப்பதை, கட்டடத்தை புதுப்பிச்சு கட்டுவதற்கு அண்ணன் பணம் கொடுக்குறேன்னு சொன்னார். தினா வந்தால் இது நடக்காது.
சார் எப்படி சார் தீனா சார் தான் பண்ணிடுறாங்க. கோவிட் டைம்ல ஏகப்பட்ட இது பண்ணாங்க தெரியுங்க சார். சார் சட்டப்பூர்வமான அன்னைக்கே ஸ்டெப் எடுத்துக்கலாம்ல. கோவிட் டைம் முடிஞ்சு ரொம்ப நாள் ஆச்சு இல்ல சார்.
கோவிட் டைம்ல யார் சார் ஒர்க் பண்ணோம்?
அப்புறம் வந்து ஸ்டெப் எடுத்துக்கலாம்ல.
எங்களுக்கு எப்படி ஸ்டெப் எடுக்கிறது?
நாளைக்கு
நாங்க எப்படி பிரஸ்ல தானே?
அப்பமே ஸ்டெப் எடுக்காம நாளைக்கு எலெக்ஷன் இருக்கு, இப்போ போய் ஸ்டெப் எடுத்தா எப்படி?
ஸ்டெப் எடுக்கல சார். அவர் எடுத்துட்டாரு, பணத்தெல்லாம் எடுத்துட்டாரு, நிறைய வேற அக்கௌண்ட்ல வச்சு பண்ணிட்டாருன்றதெல்லாம் நாங்கள் சொல்றோம். இதெல்லாம் நாங்கள் வந்து தான் கண்டுபிடிச்சிட்டு உங்களுக்கு சொல்லணும். எந்த அக்கௌண்ட்ல போட்டிருக்காரு, எந்த பணம் யார்கிட்ட எடுத்தாரு, புதுசாக மெம்பராக சேர்ந்தவங்கள்ட்ட எவ்வளவு பணம் வாங்கியிருக்காரு அப்படிங்கிறதெல்லாம் அந்த விஷயம் சொல்லப்படும். அவங்க வந்து வச்சதுனால இப்போ அந்த டைம்ல நாங்கள் வந்து உங்களை கூப்பிட்டு இது மாதிரி நடந்திருக்குன்னு சொல்ல முடியாது. இப்படி ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சா தான் மொத்தமாக என்ன நடந்ததுன்னு சொல்ல முடியும். அந்த நேரத்தில் கேட்டிருக்கோம் சார், அந்த நேரத்தில் கேட்டிருக்கோம்.
ஒன் வீக் முன்னாடி வந்து பிரஸ் மீட் வச்சார் சார், சரிங்களா? இப்போ நாளைக்கு எலெக்ஷன் வச்சுக்கிட்டு நீங்க இது மாதிரி ஒரு விஷயம் பண்றீங்களே, அது வந்து கோர்ட் மூலியமா ஏதாவது தடை பண்ணிட்டாங்கன்னா இந்த எலெக்ஷனே தப்பாயிடும்ல சார்.
23
சார், கோர்ட் மூலமா தடை பண்றது வந்து எங்களுக்கு இன்ஃபார்மே பண்ணல. மறுபடியும் எலெக்ஷன் பண்ணல, ஏன் பண்ணல? நான் பேசுறேன். இல்ல நான் பேசுறேன், அப்புறம் நீங்க பேசுங்க. நான் பேசுறேன், அப்புறம் நீங்க பேசுங்க. கோர்ட் மூலியமா தடை பண்ண ஒரு இது எலெக்ஷனை வந்து நீங்க மறுபடியும் நடத்துறீங்க. எப்படி நடத்துறீங்க? எங்களுக்கு யாருக்குமே தெரியாது. கோர்ட் அனௌன்ஸ் பண்ணா இங்க போட்டுருக்கல, கோர்ட்ல போட்டுருக்காங்க சொல்லுங்க. கோர்ட்ல இங்க போட்டுருக்காங்க சார், யாரும் பேசாதீங்க. கோர்ட்ல இங்க போட்டுருக்காங்க சொல்லுங்க. எங்களுக்கு இன்ஃபர்மேஷன் சார். நாங்க 600 பேர் மெம்பர் இருக்கோம். யாரு life member, full member, associate எல்லாம் நாங்கெல்லாம் ஒண்ணுதான். அசோசியேட் வேற கிடையவே கிடையாது. நாங்கெல்லாம் ஒரே நண்பர்கள், ஒரே கலைஞர்கள். எங்கள வேறுபாடு கிடையாது கிடையாது. நாங்கெல்லாம் நான் கேட்கறேன், ஏன் நீங்க அசோசியேட் பிரிக்கிறீங்க? அவங்கள ஃபுல் மெம்பர் சொல்லுங்க.
எலெக்ஷன் இருக்கு
சார். இப்ப 23ஆம் தேதி வழக்கு வருதுன்னு சொல்றீங்க. அந்த வழக்கு வர வச்சுக்கிட்டு இப்போ தேர்தல் நடத்துறது அவசியமா?
இதைத்தான் நாங்க சொன்னோம் சார். அதையும் மீறி அவர் பண்ணிட்டு இருக்காருன்னா அவர் என்ன அதை செய்கிறோம்.
அதுதான் மெயின்.
இதுதான் விஷயம், நீங்க சொன்னது விஷயம்.
இப்போ இரு தரப்புக்கும் பிரச்சனை இருக்கு சார். இப்போ அவங்க வாதம் என்ன சொல்றாங்கன்னா, உங்க மேல குற்றம் சாட்டுறாங்க, நீங்க அவங்க மேல ஒரு குற்றம் சாட்டு வைக்கிறீங்க.
எங்க மேல என்ன குற்றம் சாட்ட முடியும் சார்? கொஞ்சம் பாருங்க, எங்க மேல என்ன குற்றம் சாட்ட முடியும் சொல்லுங்க. நாங்க ஏதாவது தப்பு எடுத்தோமா? அவங்க அடுத்தவங்க படத்தை திருடணுமா? புதுசா வர்றவங்களை சேர்க்கறதுக்கு 25,000 ரூபா வாங்கிட்டு 10 ரூபா கணக்குல எழுதணுமா?
சார், இப்ப என்னன்னா நடக்க இருக்கு.
பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, எல்லாம் நீங்க படிக்க முடியாதுன்றதுக்காக கையில வச்சிருக்கோம், எல்லாம் வச்சிருக்கோம், கையில வச்சிருக்கோம்.
மாஸ்டர், நாளைக்கு எலெக்ஷன் இன்னைக்கு மெசேஜ் அனுப்பிச்சிருக்காங்க சார். நாளைக்கு அது கூட எதனால தெரியுமா? பிரஸ் மீட் இங்க வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு.
என்னங்க என்னங்க?
அசோசியேட் உறுப்பினர் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு ஓட்டு உரிமை உள்ளிட்ட எந்த சலுகையும் கொடுக்க கூடாதுன்னு அப்படின்னு நீங்க
அது ஸ்டெப் பை ஸ்டெப்பா
எல்லா உரிமையும் இருக்கு. அவர்தான் சொல்லிட்டு இருக்காரு. அவர்தான் சொல்லிட்டு இருக்காரு.
ஏமாத்துறாரு.
சார், ரகுமான் சார் ஒரு குரல் கொடுத்துக்கலாம்ல சார்? ஏன் ரகுமான் சார் இவ்வளவு பிரச்சனை போயிட்டு இருக்கு, ஒரு வாய்ஸ்
அவர் கொடுக்க மாட்டார் சார். அவர் தப்பா பேசுனாரு, எப்படி சார் கொடுப்பாரு? அவரே தப்பா பேசுறாரு.
ஏ ரஹ்மான் அப்பா வந்து எங்களுக்கெல்லாம் சோறு போட்டவர். காரணம் என்ன? ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், பிளேஸ் பிளேஸ் பிளேஸ். ஏ ரஹ்மான் அப்பெல்லாம் எங்களுக்கு சோறு போட்டவர். ஏன்னா அவர் இப்போ எல்லா மலையாள மியூசிக் டைரக்டர்ஸுக்கும் அவர் தான் அசிஸ்டன்ட். அவர் கேட்டாருன்னா கல்யாண சுந்தரம் வேணும், பிரபாகர் வேணும், Gangai Amaran வேணும், ராஜா வேணும்னு சொல்லிட்டு எல்லா ரெக்கார்டிங்கையும் எங்களை வாசிக்க வச்சு எங்களுக்கு மியூசிக் டெவலப் பண்ணவர் அவர். அவருடைய ஃபோட்டோவுக்கு உள்ளே வச்சிருந்தோம். அவருக்கும் அவருக்கும் சண்டைங்கிறனால அந்த ஃபோட்டோ ஒதுக்கிட்டார். யார? ஏ ரஹ்மானோட அப்பாவோட ஃபோட்டோ எடுத்து வெளியே போட்டார். சார் வாங்க, வாங்க, பக்கத்துல வா, மைக் மைக்.
வாய்ஸ்
வாய்ஸ் வாமா வாங்க கண்ணா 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 எழுது எழுது வாய்ஸ் கேட்கணும், வாய்ஸ் கேட்கணும், பிரஸ் கேட்கணும், பிரஸ் கேட்கணும்.
கேள்வி ஏ ரஹ்மான் கேள்வி கேட்டீங்கன்னா சொல்லுங்க.
ரகுமான் சார் வந்து வாய்ஸ் ஓவர் இது பண்ணிக்கலாமா, கொடுத்துருக்கலாமா? இவ்வளவு
அதுதான் அவங்க சிஸ்டர் கொடுத்துருக்காங்க, ரெய்னா கொடுத்துருக்காங்களே.
ரகுனா இல்ல சார், ரகுமான் சார் கேக்குறேன்.
நான் அதுதான் சொல்றேன், ரஹ்மான் கொடுத்தாலும் சரி என்ன சொல்ல பாதிக்கப்பட்டவங்க தானே. இல்லைங்க, பரவாயில்ல பரவாயில்ல, நான் நின்று பேசுறேன். ஏ ரஹ்மான் கொடுத்தது பதிலா அவங்க சிஸ்டர் கொடுத்துருக்காங்க, இன்னும் இருக்கு சிஸ்டர் கொடுத்த காமி.
சார் உங்களுக்கு தெரியாம இல்ல, பெரிய
சிஸ்டர் ஏ ரஹ்மான் கொடுத்துருக்காங்க, ஏ ரஹ்மான் கொடுத்துருக்காங்க. அவங்க ஃபேமிலி தானே, எல்லாம் ஒரு ஃபேமிலி தானே. ஏ ரஹ்மான் கொடுத்தானே ரேனா கொடுத்தா என்ன ஒண்ணு தான். அது அந்த திருப்பி காமி கூட
ஏன் சார் நீங்க ஏ ரஹ்மான் சொல்றீங்க, அதே மாதிரி ரெய்னா ரகராவை சொல்றீங்க, சரிங்களா? சில பேர் நிறைய பேருக்கு மாற்று கருத்து உண்டு, சரிங்களா? அவங்க கிட்ட வந்து நம்ம ஒரு விஷயத்த சொல்லிட்டு அவங்க போய் இன்னொரு விஷயத்துல போய் சேரலன்னா
என்ன மாற்று கருத்து சொல்ல முடியும்
சார்? இல்ல சார், இப்போ வந்து நீங்க சொல்றீங்க உங்க சைடுல ஒரு நியாயத்தை நீங்க சொல்றீங்க, அதே மாதிரி அவர் சைடுல நியாயத்தை சொல்றாங்க.
அவர் சைடுல நியாயமே இல்லையே சார்.
பிரஸ் மீட் ஒரு வாரத்துக்கு முன்னாடி வச்சுட்டு உங்க மேல தான் சொல்லி அலிகேஷன் வச்சாரு.
எங்களை பத்தி என்ன சொல்றாங்க?
இது மாதிரி வந்து
எங்களுக்கு யாரும் வரல, எங்களுக்கு யாரும் அது வரல,
செயல்படாம
ராஜா சார் நான் இந்த பில்டிங் எல்லாமே பண்றேன்னு சொன்னாரு. இவங்கள மெம்பர்ஸ் வந்து யாருமே சைன் போட மாட்டாங்க.
ஆமா, இவங்க பண்ண மாட்டோம் சார். ஏன்னா வந்து 2 வருஷம் 4 வருஷம் தான் ஒருத்தர் பதவி காலம். 4 வருஷம் தான் சார், 4 வருஷம் தான் ஒருத்தர் பதவி காலம். அந்த பதவி காலத்துக்கு மேல நான் நிக்கிறேன்னு சொன்னா ஆள் கேன்சல். அதுதான் இளையராஜா கொடுத்துருக்காங்க. அந்த வாய்ஸ் மெயில் உங்களுக்கு எல்லாருக்கும் அனுப்பிச்சிருக்கேன், நீங்க பாத்துங்க. எல்லாருக்கும் இருக்கு, நீங்க பாருங்க. பாத்தீங்கன்னா தெரியும். 4 வருஷத்துக்கு மேல இருக்கிறது தப்பு, அடுத்தவங்களுக்கு விட்டு கொடுக்கணும்னு சொல்லி இளையராஜா சொல்லிருக்காரு. அதை ஃபாலோ பண்ணல. வேற யார் சார் இளையராஜா மேல யார் இருக்கா சார்?
சரி, ஓகே சார், நீங்க சொன்னது ஓகே சார். இப்போ நாளைக்கு எலெக்ஷன் நடக்குது, நீங்க ஓட்டு போடுங்களா ஓட்டு போட மாட்டீங்க?
ஓட்டு போடுறோம். அதை நாங்க எங்க யூனியன் ரூல் படி நாங்க வந்து பண்ணிக்கிறோம். நாங்க என்ன நடந்தாலும் என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே, இருட்டினில் நீதி மறையட்டுமே, தன்னால வெளிவரும் தயங்காதே, ஒரு தலைவன் இருக்கிறான்.
அவர்தான் எம்பிஎஸ்.
அவ்வளவுதான்
சார். இந்த பில்டிங் இவ்வளவு பேர் வந்திருக்கீங்க, இந்த பில்டிங் உள்ள பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும்
சார். இதெல்லாம் சரி பண்றது தான்
இத்தனை வருஷமா சார் நீங்க சரி பண்ணி
சார். எப்ப எப்ப இதுக்கு போய் இளையராஜா, யோ நீ மனுஷனாயா, நீ இவ்வளவு சம்பாதிச்சு கட்டி குடியான்னு சொல்லுவீங்களா? இப்ப அந்த பிரச்சனை வந்ததுக்கு அப்புறம் தான் மாத்தி கட்டணும்னு சொல்லி இளையராஜா வந்து பணம் கொடுத்து கட்டுறதுக்கு ஒத்துட்டு எல்லாம் சார், எல்லாரும் சேர்ந்து கட்டி கொடுக்கறது தான் சொல்லிருக்கோம் சார். அது தெரியாம போச்சு சார். ஏஆர் ரஹ்மான்ல இருந்து ஆர்எஸ் இருந்து எல்லாரும் சேர்ந்து தான் அந்த கட்டடத்தை கட்டுறதா இருந்தது. இப்போ அது முறிக்கப்பட்டது. காரணம் என்னன்னா, எங்களுக்கு எதிராக இருக்குன்னு பேசிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு சப்போர்ட்டுக்கு நாங்கள் அவருடைய பேர்ல அந்த கல்வெட்டுல கூட அவர் பேர் வரக்கூடாதுன்றதுக்காக நாங்கள் கண்டிப்பா இருக்கோம்.
இல்ல மாஸ்டர், 6 வருஷமா இருந்தார், இவரே சொல்லுங்க. தலைவரா இருந்தார், இவரே போய் எல்லாம் பாக்குறேன். ஏன் சிஎம் போய் பார்க்கல. ஏன் முதல்ல
ஆனா அதுல இருக்க அசோசியேட் மெம்பர்ஸுக்கு வந்து நிறைய பேருக்கு அடிப்படை உரிமையில இருந்து இன்சூரன்ஸ்ல நிறைய விஷயங்கள் இல்ல, நாங்க வந்தா அதை செஞ்சு தருவோம் அப்படின்னு சொல்லி தீனா அவர் சொல்லியிருந்தார். இத்தனை வருஷம் இருக்கிறவங்களுக்கு ஒரு அடிப்படை உரிமை கூட ஏன் இல்ல? அதை ஏன் நீங்க யாரும் இவ்வளவு நாளா கேட்காம இருக்கீங்க? ஒரு இது.
எல்லாம் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் சார் வரும்.
இல்ல சார், இப்ப இத்தனை வருஷம் இருந்திருக்கீங்க, ஒரு அடிப்படை உரிமை தான் ஒரு இன்சூரன்ஸ் இல்ல.
லைஃப் மெம்பர் இருக்கும். இல்லை, ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் வரும்.
அதுக்குன்னு ஒரு ரூல்ஸ் எங்களுக்குள்ள ஃபார்ம் பண்ணி
உங்களுக்கு
Sir sir
வச்சிருக்கோம்.
எங்களுக்குள்ள என்ன ரூல் சார்?
இல்ல சார்,
எங்களுக்குள்ள என்ன ரூல் வச்சிருக்கோம்னா, ஒரு மியூசிஷியன் இப்போ வந்து சாதாரணமாக வந்தவர் தான் இவர்.
அந்த ரூல்ஸ்
இன்னைக்கு வந்து கிங்கா நிற்கிறாரு இந்தியாவில் பெஸ்ட்டாக, ஷனாய் பிளேயரில் நம்பர் 1. அந்த மாதிரி பத்மஸ்ரீ அப்படிப்பட்டவர் இப்படி வளரும் போது தான் எங்களுக்கு தெரியும். வளர்ந்தோன்னா ஆஹா அவருக்கு இந்த இடத்துல உட்கார வைக்கணும் போஸ்ட் அப்படிங்கிறது எங்களுக்கு அந்த இடத்துல தான் வரும். அதே மாதிரி ஒவ்வொரு பிளேயரும் வாசிக்கிறாங்கன்னா 10 ரெக்கார்டிங் வாச்சானா 20 ரெக்கார்டிங் வாச்சானாங்கிற ஸ்டெப் ஸ்டெப் பார்த்து தான் நாங்கள் அவரை மேலே கொண்டு வருது. நல்ல மியூசிஷியன் ஆகிறதுக்கு டைம் வேணும். பல இடங்களில் வாசிக்கணும், பல இடங்களில் அனுபவப்படணும். அப்படிப்பட்டவரை நாங்கள் மேலே கொண்டு வரோம்.
சார் இல்ல, அது இல்ல, நான் என்ன
எல்லாரையும் ஒரே நேரத்தில் சேர்ந்தவங்க எல்லாத்தையுமே நாங்கள் உடனே சேர்க்க முடியாது.
சார் இப்ப தெளிவா என்ன சொல்ல வரீங்க அதை மட்டும் சொல்லுங்க சார். இப்ப என்ன சொல்ல வரீங்க?
இப்போ இது சட்டப்படி நடக்கலைங்கிறது உங்களுக்கு தெரியும். நாங்கள் அதை சட்டப்படி நடக்காத கூட ஏற்றுக்கிட்டு நாங்கள் வந்து பின்வாங்கிட்டோங்கிற ஒரு இது வரக்கூடாதுன்றதுக்காக தான் எதிர்த்து நிற்கிறதுக்கு நாங்கள் நிற்கிறோம். எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி எங்களது உண்மைகளை உங்கள் வாயிலாக புரிந்து கொள்ளக்கூடியவர்கள் எங்களுக்கு ஓட்டு நாங்கள் வந்து எங்களால் என்ன முடியுமோ இல்லை என்ன வேணாலும் செய்யலாம். ஏன்னா அத்தனை பெரியவர்களும் எங்கள் பக்கம் தான் இருக்காங்க. ஏஆர் ரஹ்மான்லேருந்து, இளையராஜாலேருந்து, தேவாலேருந்து, எத்தனை வித்யாசாகர்லேருந்து, ஹாரிஸ் ஜெயராஜ் உட்பட அத்தனை இசையமைப்பாளர்களும் இங்கே தான் இருக்காங்க. அத்தனை அசோசியேட் மெம்பர்லையும் எங்கள்கிட்ட தான் இருக்கிறாங்க. ஆகவே எங்களுக்கு வெற்றிக்கு ஒவ்வொருத்தரும் நம்பிக்கை தானே சார், நம்பிக்கை தான்.
sir 80 lakhs, 80 lakhs ஏதோ ப்ராப்ளம்.
ஆகவே
யாருக்கு நியாயமானவங்களுக்கு வந்து ஓட்டு போடணும். வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு நாங்கள் வளர்த்த யூனியனை ரொம்ப கீழ்த்தரமாக போயிட்டு விடக்கூடாதுன்னு தான் என்னுடைய ஆதங்கமும், இவங்க வந்திருக்க எல்லாருடைய ஆதங்கமும் அதுதான். வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்த்தோம் சார் இதை வந்து யூனியனை வந்து இப்போ பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப படுமட்டமாக போயின்னு இருக்கு வந்து. அது ஏன் தான் அது போல் ஒரு தான் தோன்றித்தனமாக பண்ணுறது? எந்த தலைவருக்கும் தகுதியே கிடையாது. எந்த தலைவர் நான் இருந்து பெரிய இல்லை, அது போல் பந்தே இல்லை சார். எல்லாமே பணிவன்போடு தான் நான் பண்ணியிருந்தேன்.
ஆனால் இன்னும் ஒன்று சொல்கிறேன் சார், நாங்கள்லாம் மெம்பர்ஸ் தான். ஆல்ரெடி இருக்கிறவங்க எல்லாமே இதில் இருக்கிறவங்க எல்லாமே A grade players, A grade, B grade, அவங்க தான் லீடிங் பிளேயர்ஸ். எல்லாத்தையும் எல்லா மியூசிக் டைரக்டரும் வாசிக்கக்கூடியவர்கள். நாங்கள் வெறுத்து எங்களுக்கு நாங்கள் இனிமேல் யூனியன் வரமாட்டோம்னு சொல்ல மாட்டோம். இது எங்களுடைய இடம், நாங்கள் பிறந்த இடம், வளர்ந்த இடம். ஆக நான் சொல்லிட்டு இந்த இப்போ ஒரு எச்சக்கலைக்காக, எச்சக்கலைன்னே சொல்லலாம் கண்டிப்பாக. அடுத்தவங்க பணத்தை திருடுறவங்க வேற என்ன சொல்ல முடியும்?
சார் நாங்க மாஸ்டர் ஒரு நிமிஷம் மாஸ்டர்.
அடுத்தவங்க கொள்வாரு. இதுக்காக நான் வெளியே விட்டு போய் இந்த யூனியன் நாங்கள் இருக்க மாட்டோம் சொல்லி வரமாட்டோம். இந்த யூனியனை நாங்கள் விட மாட்டோம். இந்த யூனியனை அப்படி கெட்டு போறதுக்கு நாங்கள் விட மாட்டோம். எங்கள் பெரியவர்கள், எங்கள் இசை கடவுள்கள் வளர்த்த இடம், இந்த இடத்த இப்படி குப்பையாக்கி வச்சிருக்காங்களேங்கிற ஒரு கோபத்தில் தான் நாங்கள் பேசிட்டு இருக்கோமே தவிர வேற ஒன்றும் இல்லை. இன்னும் ரூல் எல்லாத்தையும் பாழ்படுத்துறாங்க. 2 வருஷம் 4 வருஷம் இருந்தால் போறாதா சார்? 4 வருஷம் இருந்தால் போறாதா? மறுபடியும் 4 வருஷம் இருந்ததுன்னா ஆட்சி ஆகுது தொடர்ந்து உட்கார்றதுக்கு.